நமது நாட்டின் அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்சை லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சியான்பாளையம் கவிஞர் டி ராமச்சந்திரன் இப்போது சுயேட்சை லட்சியம் பற்றிய விளக்கங்களை உரையாற்றிருக்கிறேன். ஆகையால் அனைவரும் ஆதரவு தருமாறு தாழ்ந்த பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் இந்த சுயேட்சை லட்சிய கொண்ட ஜெகஜோதி இயக்கம் இயக்கமாக இருக்கிறது, உறுப்பினர் சேர்க்கை சேர்க்க நடைபெறாது, எதனால் நடைபெறாது என்பதை விளக்க இருக்கிறேன். ஆகையால் இந்த கட்சி கூட்டங்களைப் போல கூட்டமாக நம் இது என் கட்சி இது உன் கட்சி என்று தனித்தனி கூட்டங்களை உறுப்பினராக சேர்த்து அவர்கள் செயல்படுவதால் அவர்கள் ஒரு ஜாதி கூட்டங்களாக சேர்ந்து கொள்வதோடு இல்லை, ஜாதி போன்ற ஒரு கூட்டங்களை உருவாக்கி கொண்டு தன் கூட்டம் எதிரி கூட்டம் என்ற ஒரு பாகுபாட்டை உருவாக்கி செயல்படுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. அதனால் இது இயக்கம் தன் தனக்குன்னு ஒரு கூட்டம் இல்லாத செயல்படுவதற்கு சுயேட்சை லட்சியமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் அனைவரும் ஆதரவு கொடுங்கள். நமது நாட்டில் ஒரு நல்லாட்சியை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம். சுயேட்சை லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும்.